0.75 மீட்டர் என்பது மிக குறைந்து, அதாவது 26 29 இன்ச்சு அப்படி குறைந்து உங்களுக்கு அரை அடி வந்து கால் அடிக்கு வந்து உங்க கையே வந்து எடுக்க முடியாத அளவுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா மிக பெரும் ஆபத்துல நீங்க சிக்கிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். 500 பேர் அழுத்துவான். எப்ப இந்த அழுத்தம் ஏற்படுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கையை நம்ம நகர்த்த முடியல அப்படின்னு சொன்னா காலையும் நீங்க அகட்டி வைக்க முடியாது. இந்த ஃபீட்டை பார்ட் உங்க ஃப்ரீயா நிக்க முடியாது. பொதுவா எப்போ ஸ்டெபிலிட்டி அதிகமா இருக்கும் அப்படின்னா, அறிவியல் என்ன சொல்லுது உங்களுக்கு தெரியும். நியூட்டன்ஸ்னுடைய லா என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு தன்னை வளர்த்தவர்கள், தனக்காக உதவி செய்தவர்கள், தன்னை ஒரு ஆளாக்கி அழகு பார்த்தவர்கள், இப்படி உதவிகரமான மனிதர்கள் நம்மளை சுற்றி நண்பர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் போயிட்டு அவங்க குற்றுயிரும் குலை உயிருமா கிடந்தாங்க கூட போய் பார்க்க மாட்டாங்க. இல்லை உடம்பு சரியில்லைன்னா கூட போய் பார்க்க மாட்டாங்க. சினிமாவில் 4 பேருக்கு நல்லது செய்யறாரு, நல்லது பேசுறாரு, கொள்றாருன்னா அந்த கரிஷ்மா இருக்கு இல்லைங்களா, அது பயங்கரமா இவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவரை போய் பார்த்தே தீரணும் அப்படின்ற ஒரு நோக்கில் செய்யப்படக்கூடிய உணர்ச்சி வயப்பட்ட மக்களாக நமது வேற. கரிஷ்மாட்டிக் லீடர் என்பதெல்லாம் அதே வகையான உணர்ச்சி வசப்பாடு இருக்கும். அவ்வளோ திரளான ஜனங்கள் அவர் பேசுற இடங்கள்லாம் போய் திரள்வாங்க, கேட்பாங்க. அது மாதிரிலாம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அது போன்ற ஒரு லீடரா, ஒரு கரிஷ்மாட்டிக் லீடரா நம்ம விஜய என்னால கருத முடியல. அது பதிலா ஒரு கரிஷ்மாட்டிக் ஆக்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல கவுண்டர்ல அப்போ ஒரு சினிமா ஓப்பன் ஆச்சுன்னு சொன்னா ஒரு கவுண்டர்ல ஒருத்தன் கையை விட்டு டிக்கெட் வாங்குறதுக்கு அளவு தான் அது சின்னதா அப்பெல்லாம் சினிமா கவுண்டர் இருக்கும். ஆனா அந்த கவுண்டர் உள்ள 5 கை 6 கைன்னு உள்ள விட்டுக்கிட்டு வெளியே எடுக்க முடியாம டிக்கெட்டை கையில பிடிச்சிக்கிட்டு கை நசுங்கி வெளியில வருவானுங்க. இப்போ இதுதான் சிவிக் சென்ஸ். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசலில் நம்ம சிக்கிக்கிட்டோம், மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இப்போ இதுல இருந்து நம்ம ஒரு ஒழுங்கு முறையில நகரவும், இந்த கூட்ட நெருக்கடியிலிருந்து நம்ம வந்து விலகவும், அதற்கு தேவைப்படக்கூடிய ஒழுங்கமைவு திட்டத்தை பற்றி, அதுதான் அந்த மேலாண்மை என்பது. அதாவது கூட்ட நெரிசல் மேலாண்மை என்பது அதுதான். இதை பத்தி நம்ம தெரிந்திருத்தல் ரொம்ப அவசியமானது. இப்போ முக்கியமா கூட்டம் வந்து ஃப்ளோல இருக்குன்னு வச்சுங்க, முன்னேறி போயிட்டே இருக்கு. அதான் கும்பலா அழுத்தி தள்ளின மாதிரி நீங்க நிறைய கோவில்கள்ல இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் நடக்கும் பொழுது, அல்லது வந்து ஒரு இலவச வேட்டி சேலை கொடுக்குறாங்க, இது மாதிரி இந்த நிகழ்வுலாம் நம்ம கிட்ட நடந்திருக்கு. அது ஒரு கன்சர்ட் நடக்குது, ஒரு இசை நிகழ்ச்சி நடக்குது, அதில் உடனடியாக டிக்கெட் வாங்கணும். ஒரு கிரிக்கெட்டில் மேட்ச் பார்க்கணும், அதுக்கு உடனடியாக போய் டிக்கெட் வாங்கணும். இங்கே எல்லாமே தான் அவசரமும், அதாவது நம்ம முந்தி கொள்ளக்கூடிய அந்த தன்மையும் பொறுமையின்மையும் தான் அடிப்படை காரணம். இதில் போய் எப்படியாவது அந்த டிக்கெட்டை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த புஷ் அண்ட் புல் அங்கே இருக்குதுன்னு வச்சுங்க. அப்ப அந்த மாதிரி வரும்பொழுது மூவ் ஆயிட்டே இருக்கும் அந்த கூட்டம் வந்து, அந்த திரள், மக்கள் திரள் மூவ் ஆயிட்டே இருக்கும். இந்த மாதிரி மூவ் ஆகும்பொழுது எந்த காரணத்தை முன்னிட்டும் நீங்க அந்த கூட்டத்தை உட்கார்ந்தோ அல்லது தடுத்து நிறுத்தியோ எதிர்கொள்ளக்கூடவே கூடாது. அப்படி செய்யவே கூடாது. நம்ம அந்த கூட்டத்தினுடைய இயங்கணும், மூவ் ஆகணும், நம்மளும் சேர்ந்து நகரணும். அதுதான் முக்கியம், மிக முக்கியமான ஒரு மேலாண்மை. அந்த கூட்டத்தோடய நம்ம மூவ் ஆகணும். நீங்க அப்படி கூட்டத்தோட மூவ் ஆகும் பொழுது என்ன கவனிக்கணும்னு சொன்னா, எங்கேயாவது மக்கள் திரள் கொஞ்சம் கேப் இருக்கு, லேசா சில கேப் இருக்கு, ஒரு சில கேப் தெரியுது அப்படின்னா நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க உள்ள நுழைஞ்சிடணும். எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க, ஃப்ரண்ட்ல மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஆனால் அதே சமயத்துல வலது புறமோ அல்லது இடது புறமோ சைட்ல நம்ம மூவ் ஆகணும். ஸ்ட்ரெயிட்டா மூவ் ஆகிறது, ஸ்ட்ரெயிட்டா மூவ் ஆகுறது என்பது மேலும் பல நெருக்கடிக்கு கொண்டு போயிடும் அது. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம அப்படியே ஒரு லெஃப்ட் சைடோ அல்லது ரைட் சைடோ நம்ம மூவ் ஆகணும். அந்த சைடில் அப்படியே ஒதுக்குப்புறமா போயிட்டு அங்க எங்கெல்லாம் வெளியேறும் வழி இருக்குது என்பதை தான் நம்ம பார்க்கணும். அந்த இடத்துக்கு போகணும். நீங்க ஒரு ஓரமா போயிட்டு ஒரு மதில் சுவர் இருக்கு அல்லது வந்து கதவுகள் மூடி இருக்கு, அந்த இடத்துல போய் சேஃபா நின்னுக்கிறீங்கன்னா சிக்கல் தான். அது மீண்டும் சிக்கலை உங்களுக்கு ஏற்படுத்தி மறுபடியும் நீங்க அத்தகைய பேரிடர்ல போய் மாட்டிப்பீங்க, நெருக்கடியில போய் மாட்டிப்பீங்க. அதுக்கு பதிலா வழியை நீங்க பார்க்கணும். அங்க எங்கேயாவது வழிகள் இருக்கா, வெளியேறக்கூடிய வழிகள் இருக்குது, அந்த வழியை நோக்கி தான் உங்களுடைய நகர்தல் இருக்கணும். அதுதான் உங்களை வந்து அந்த இடத்துல இருந்து விடுவிக்க செய்யும், அந்த அந்த அழுத்தத்துல இருந்து விடுவிக்க செய்யும், ரிலாக்ஸ் ஆக்கும் உங்களை. மற்றபடி வேற எதுவுமே செய்யாது. உங்களாலே முடியலன்றப்போ நீங்க கை குழந்தைங்கள்லாம் கூட்டிக்கிட்டு வர்றது என்பது ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை காட்டுவதற்கு இப்படிப்பட்ட நெருக்கடிகள்லாம் கொண்டு வருவது என்பது நீங்க ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறது. அப்ப பொறுப்புணர்வு இல்லாத ஒரு குடும்ப தலைவியாக குடும்ப தலைவனாக இருப்பதுல என்ன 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 ஒரு வாழ்க்கை இருக்குது? இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு அழகான பழமொழி சொல்லுவான், live donkey is better than a dead lion அப்படின்னுவான். ஒரு உயிர் உள்ள கழுதை என்பது மேலானது என்றான். இறந்து கிடக்கும் சிங்கத்தை காட்டிலும் ஒரு உயிர் உள்ள கழுதை மேலானது. உயிர் என்பது அவ்வளவு மதிப்பு என்பது. இறந்து போயிடுச்சுன்னா அது சிங்கமா இருந்தாலும் மதிப்பற்றது. அது பக்கத்துல ஒரு உயிரோட கழுதை ஒன்று நிற்குமானால் அதுதான் அழகானது, அதுதான் மேலானதுன்னுவான். சரி, உங்களுக்கு வந்து லைஃபே விட்டுட்டு போயிட்டு அப்படி ஒரு தலைவனை பார்த்து உங்க குழந்தைங்களுடைய எதிர்காலத்தையும் நீங்க பாதிக்கிறீங்க. உங்களுடைய எதிர்காலத்தையும் உங்களுடைய நம்பி இருக்கக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ அல்லது குடும்பத்தாரோ அவர்களுடைய நம்பிக்கைகளை நீங்க தகர்த்துட்டு போயிட்டு இப்படி உங்களுடைய உயிரை வந்து அனாவசியமாக ஒரு முகத்தை பார்க்கறது, அதை தான் பல முறை செல்லுலாய்டு உலகத்துல பாக்குறீங்க.
போட்டோல பாக்குறீங்க, என்ன அப்படி இமோஷனல் இன்ஃபாச்சுவேஷன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. இதுல தான் உங்களுடைய சிந்தனை ஆற்றல் செயல்படணும். இது வந்து ஒரு சமூகத்துக்கும் ஒரு சில பொறுப்புகள் நம்ம தேவைப்படுகிறது. இந்த மக்களுக்கு பொதுவாக அந்த சிவிக் சென்ஸ் இல்லைன்றது, அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரியாரை வந்து கண்ணாமண்ணான்னு விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. நான் உண்மையாலுமே அவரை நான் ஒரு அற்புதமான மனிதர்னு சொல்லுவேன். ஏன்னா சிவிக் சென்ஸ் என்பது இல்லைன்னு சொன்னா, ஒரு மனிதனை பார்ப்பதற்காக தன்னுடைய உயிரை தான் தியாகம் அடவு வச்சு அதை வீணா விடுவது என்பது மட்டுமல்லாமல் தன்னுடைய எதிர்கால குழந்தையினுடைய உயிரியம் எடுப்பதற்கான ஒரு ஊன்றுகோலா நீ இருக்கிறன்றப்ப உனக்கு என்ன சமூக ரீதியான ஒரு குடும்ப ரீதியான ஒரு யோசனையோ சிந்தனையோ உனக்கு இருக்குது என்பது ஒரு பெரிய கேள்வியா எழுது இல்லையா? இது ரொம்ப முக்கியமானது. சரி, இது ஒரு வகையில. ரைட். நீங்க அப்படி கீழே விழுந்துட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், எவ்வளவு விரைவா எழுந்திருக்க முடியுமோ எழுந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா யாருடைய உதவியாச்சும் கேட்டு தூக்கி விட சொல்லிடணும். ரொம்ப மிக முக்கியமானது, நீங்க அப்படி வேற எழுந்திருக்க முடியல இருக்கிறீங்கன்னு சொன்னா, கைகளை நீங்க நகரும் பொழுதே உங்க கை வந்து இப்படி செஸ்ட்டுக்கு முன்னாடி ரெண்டு கையை இப்படி வச்சுக்கணும். அது ஒரு ரொம்ப பாதுகாப்பான அரண். அது இப்படி ஸ்ட்ராங்கா வச்சீங்கன்னா உங்களுடைய லங்ஸ் ஃபங்க்ஷனிங்க்கு, செஸ்ட் மூச்சு விடுவதற்கும் கொள்வதற்கும் கொஞ்சம் கேப் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்க கையால ஓரளவுக்கு தடுத்து அந்த கேப் கொடுத்துக்கிட்டு நீங்க போக முடியும். அப்படி ரொம்ப அது கையை இருக்க மாதிரி க்ளோஸாவே வரும். ஆனாலும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அந்த சுவாசம் என்பது, அதாவது நெஞ்சு பகுதி விரிவடைவதற்கும் சுருங்குவதற்கும் உள்ள கொஞ்சம் கேப்பாச்சும் நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு சுவாசம் இருந்துட்டு இருக்கும், அதுல வராது. ஏற்கனவே அங்க வந்து ஷார்டேஜ் ஆஃப் ஆக்சிஜன்ஸ் உருவாகக்கூடிய காரணம் நிறைய இருக்கு. ஏன்னா சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுவான். அப்ப அந்த மாதிரி சமயங்கள்ல உங்களுக்கு சுவாசம் என்பதே தடைப்பட்டு போனா ரொம்ப ரிஸ்கா மாறும். அப்ப அது ரொம்ப அடிப்படையா இருக்கணும். அதே மாதிரி நீங்க ரொம்ப சிக்கலா இருக்கு அப்படின்னா, அப்ப கீழே விழுந்துட்டீங்கன்னு சொன்னா இப்படி கையை வச்சு நம்ம குழந்தையா இருக்கும்போது எப்படி நம்ம கருவறையில எப்படி சுருக்கமா சுருங்கிக்கிறோமா, இந்த மெத்தட்ஸை வந்து ஒரு விலங்குகள் தாக்கும்பொழுது கூட இப்படி நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ், அதாவது வைட்டல் ஆர்கன்ஸ் நம்ம சொல்றோம்ல, வயிறு பகுதி, செஸ்ட், இதெல்லாம் வந்து காக்குற மாதிரி நம்ம சுருண்டிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அதை நம்ம தலையில கையை அப்படி மடக்கி வச்சு நம்ம சுருட்டி உடம்ப சுருட்டிக்கணும், சுருக்கிக்கணும் அப்படின்னு. இதன் மூலம் வந்து அந்த ஆர்கன்ஸ் பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தாம நம்ம தவிர்க்க முடியும். அப்ப கொஞ்சம் வாய்ப்பு இருக்குமானால் மற்றவங்களே தூக்கி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம இருக்கு. இது ரொம்ப அடிப்படையானது. இப்படிப்பட்ட செயற்பாடுகளால் நம்ம தற்காத்து கொள்ளணும். அங்க வந்து நம்ம கத்துவதனாலேயோ அல்லது கூக்குரல் இடுவதனாலோ பலனே கிடையாது, இருக்காது. ஏன்னா போறவன் அவன் தப்பிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர உங்களை தூக்கி விட்டுட்டு உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறது, ஏன்னா இங்க இடமே கிடையாது. அந்த ஒரு நொடி அவன் தப்பிச்சா போதும்னு தான் அவன் போவான். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இதெல்லாம் வந்து பயனற்று போயிடும்.
பேரிடரை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நேச்சர்ஸ் டிசாஸ்டர், இன்னொன்று வந்து மேன்மேட் டிசாஸ்டர்ஸ். அதாவது இந்த இயற்கை பேரிடர் என்பது வந்து நமக்கு எல்லாருக்கும் பரிச்சயமானது தான். காட்டு தீயில தொடங்கி புயல், மழை, வெள்ளம், இதுல இந்த சூறாவளி, அந்த புயல்லே வந்து பல்வேறு வகை இருக்கு. சூறாவளி, சுனாமி, இப்படி பல்வேறு இயற்கை பேரழிவுகள், நம்ம எரிமலை சீற்றம், இதில் குறிப்பாக முக்கியமான ஒரு இயற்கை பேரழிவுல மிக முக்கியமானது, மிக பெரும் எண்ணிக்கையிலான சாவை ஏற்படுத்தக்கூடியது வந்து சுனாமி போன்றது ஒன்று. இன்னொன்று வந்து பூகம்பம். இதெல்லாம் வந்து இயற்கை பேரிடர்ல நம்ம சொல்லலாம். ஆனா இந்த இயற்கை பேரிடர்ல பல சமயம் நம்ம வந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா பூகம்பம் என்பதை இன்றைக்கு வரைக்கும் அது கொஞ்சம் கணிப்பது என்பது சாதாரணமான விஷயமா இல்லை. பூமியினுடைய நில அதிர்வை கணிச்சு சில செய்திகள் வருது. ஆனால் அது மிக பெரும் விளைவை ஏற்படுத்துகிறது, மிக பெரும் சேதாரங்கள், பொருள் மற்றும் உயிர் பலிகளை வந்து உருவாக்கிடுது. உயரமானதா இருக்குது. இந்த இயற்கை பேரிடரை வெல்ல முடியாததாக, அதை கணித்து நம்ம தப்பிக்க முடியாத வகையில ஒன்று இருக்கிறதுன்னா அதை சொல்லலாம். இது மாதிரி இயற்கை பேரிடர் ஒரு வகை இருக்குது. இன்னொன்று மனிதனால உருவாகக்கூடிய பேரிடர் வகைகள். இதுல என்னன்னாலும் பார்த்தோன்னா நம்ம கலவரங்கள், அப்புறம் வாகன விபத்துகள், அதாவது பேருந்துல தொடங்கி ரயில் மோதல்கள், அந்த ரயில் தடம் புரள்றது, அதுக்கப்புறம் விமான விபத்துகள், இப்படி பல்வேறு வகைப்பட்ட வாகன விபத்துகள் இருக்கு. அப்புறம் குண்டு வெடிப்புகள் சாதாரணமானதில் இப்போ இந்த அணுகுண்டு போன்றவைகள்லாம் வெடிக்குமானால் அதெல்லாம் பல லட்சக்கணக்கான உயிர் பலிகளை நம்ம ஏற்படுத்த முடியும். இதெல்லாம் வந்து மேன்மேட் டிசாஸ்டர்ஸ் நம்ம சொல்லலாம். மிதிப்படுதல் என்பதுதான் ரொம்ப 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 அடிப்படையான ஒரு விஷயம். இதுல மனிதர்கள் எப்படி இறந்து போகிறாங்கன்னா, ஒன்று மிதிப்படுதல், மூச்சு திணறுதல், அப்புறம் நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் தொடர்ந்து நசுக்கப்படுவதனால மிதிக்கப்படும் பொழுது, மிதித்து நம்ம மேல ஏறி மற்றவர்கள் கடக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த இன்டர்னல் உள்ள ஆர்கன்ஸ்க்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய காயங்கள், விளைவுகள், ஆக்சிஜன் குறைவு, நுரையீரல் செயலிழப்பு, இது போன்ற காரணங்களால பெரும் உயிரிழப்பு ஏற்படுகிறது இந்த கூட்ட நெரிசலால் ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுல. இதை நம்ம எப்படி தவிர்க்கலாம் என்பதை தான் நம்ம இப்போ பார்க்கலாம். இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு காணொளி பகுதி. இது அவசியம் இது ஒரு விழிப்புணர்வு பகுதியாக நீங்கள் உங்களுடைய மாணவர்களுக்கோ பிள்ளைகளுக்கோ அந்த உற்றார் உணர்வுகளுக்கோ இதை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா இது ஒரு வகையான பாதுகாப்பு, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பதும் அதை அறிந்திருத்தல் என்பதும் உணர்ந்திருத்தல் என்பதும் ஒரு வகையான பாதுகாப்பு தான். நமக்கு பொதுவாக யோகால மூன்று வகையான அவேர்னஸ் சொல்லுவாங்க. நமக்கு இதில் என்ன சிக்கல் சொன்னால் இதில் அவேர்னஸே இருக்காது. இந்த மாதிரி ஒரு பெரும் திரளான ஒரு கூட்டம், உணர்ச்சி வயப்பட்ட கூட்டம், இதெல்லாம் எங்கெல்லாம் நடக்கும் இந்த மாதிரி கூட்ட நெரிசல் என்பதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்தியாவில், அதை குறிப்பாக வளரும் நாடுகளில் எங்கே இது அதிகமாக இருக்குன்னு சொன்னால், குறிப்பாக மத நிகழ்வுகளில், திருவிழாக்களில் அங்கே ஏற்படக்கூடிய தீப்பற்றல் போன்ற நிகழ்வின் காரணமாக அல்லது வேற ஏதாவது ஒரு சிறு சலசலப்பின் கலகத்தின் காரணமாக ஒரு பெரும் மிதிப்பாடுகள் நடைபெறக்கூடிய வாய்ப்பை நம்ம பார்க்கிறோம். அதாவது நம்ம இந்த மாதிரி வளர்ந்து வரும் நாடுகளில் 79% ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் எங்க நடக்குதுன்னு சொன்னா, மத வழிபாடு ஸ்தல அந்த நிகழும் இடங்கள்ல தான் இத்தகைய அந்த மிதிப்பட்டு இறத்தல் என்பது நிகழ்கிறதாக புள்ளியியல் விவரங்கள் வந்து நமக்கு தெரிவிக்கின்றன. இப்ப இதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா, இந்த மாதிரி இடங்கள்ல, அதாவது மத நிகழ்வுகள், அரசியல் தலைவர்கள் கூடும் இடங்கள்ல திரளக்கூடிய தொண்டர்கள், அதாவது நடிகர்கள், நடிகையர்கள் கூடக்கூடிய இடங்கள்ல திரளக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள், இவர்களுக்கு இந்த இடங்கள்ல மிக அதிகமாக நடைபெறுவதற்கு என்ன காரணம்? நீங்க ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் நீங்க பண்ணி பாருங்க. பெரும்பாலும் அரசியல் ஒரு காலங்கள்ல அரசியல் தலைவர்களுக்கு மிக பெரும் கூட்டங்கள் கூடியது. அவர்கள் மறைந்தப்பெல்லாம் சொல்ல முடியாத கூட்டங்கள்லாம் கூடியிருக்கு. 10 லட்சம் பேர். இப்ப இந்த விஜய் நடிகர் விஜயனுடைய கூட்டம் என்பது மிஞ்சி போனா எவ்வளவுதான் நம்ம அதிகமா கால்குலேஷன் பண்ணாலும் ஒரு 50,000 பேர் அல்லது 60,000 பேர் நம்ம சொல்ல முடியும். ஆனால் பேரறிஞர் அண்ணா மறைந்த பொழுது 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட திரளான மக்கள் கூடினார்கள். அதே மாதிரி எம்ஜிஆர், இந்த மாதிரி கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா அம்மையார்லாம் மிக பெரும் திரளான மனிதர்கள் கூடினார்கள். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு இந்த மாதிரி அரசியல் கூட்டங்களுக்காக திரளக்கூடிய அந்த தொண்டர்களிடையே ஒரு விதமான விழிப்புணர்ச்சி இருக்கும். அது என்னன்னா, அது அவங்களுக்கு வந்து ஒரு வகையில கண்ட்ரோல் பண்ணும். அதுலேயும் எமோஷன்ஸ் இருக்கும். ஆனா அந்த எமோஷன்ஸ் என்பது ஒரு வகையான அரசியல் எச்சரிக்கையோட இருக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு தலைவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா அவர் பேசுறத கேட்கணும், அவருடைய முகத்தை பார்க்கணுன்றதுல அங்க அந்த இமோஷனல் அட்டாச்மெண்ட் அங்க வராது. ஆனால் இத்தகைய இந்த மாதிரி நடிகர் நடிகைகள் வரும்பொழுது மிக திரளான மனிதர்களுக்கு இந்த விழிப்புணர்வு இருக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யோகாவில் இந்த அவேர்னஸ் என்பது 3 வகையாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து லீனியர் அவேர்னஸ்ன்னுவாங்க. நம்ம ஃபுல்லாக படுத்துட்டு இருக்கோம்னு வச்சுங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கிறோன்றதை உணரக்கூடிய ஒரு தன்மை அது. நம்மளுடைய உடல் நிலை இந்த எர்த்தோட எப்படி மிக்ஸ் ஆகியிருக்கிறது என்பது. இப்போ ஸ்பாட்டட் அவேர்னஸ், நம்ம உடலினுடைய எந்த பகுதி அந்த பூமியை தொட்டு கொண்டிருக்கிறது, தரையை தொட்டு கொண்டிருக்கிறது, அந்த ஸ்பாட்ல நடக்கக்கூடிய அழுத்தம் என்ன அப்படின்னு உணர்றது. சர்ஃபேஸ் அவேர்னஸ் சொல்லுவோம். எந்த தளத்தினுடைய தரையினுடைய மண்ணினுடைய எந்த பகுதி நமக்கு ஒரு வகையான விழிப்புணர்வை தருகிறது. இந்த மாதிரி சர்ஃபேஸ் அவேர்னஸ்னா இந்த அவேர்னஸ்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு கலைஞனுடைய முகத்தை காண போகக்கூடிய ரசிகனுக்கு இந்த அவேர்னஸ் எல்லாம் சேர்ந்து சுற்றுச்சூழல் அந்த அங்க நிலவக்கூடிய அந்த நிலை, அதாவது சூழல் நிலையை பற்றிய அந்த விழிப்புணர்ச்சியும் இருக்கணும். இதெல்லாம் இருக்குமான்னு பார்த்தா இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவனுக்கு வந்து பொதுவாக அந்த கும்பல் மனப்பான்மை அல்லது கூட்ட நெரிசல் எப்படி ஏற்படும்னு சொன்னா, அவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு சிந்தனை தான் இருக்கும். இது மாதிரி எமோஷனல் அட்டாச்மெண்ட். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, உள நெகிழ்ச்சியோட இது சம்பந்தப்பட்டது. இந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட்ன்றது. இந்த உள நெகிழ்ச்சி என்பது பகுத்தறிவை காட்டிலும் அதாவது நம்ம வலிமையானதுன்னு சொல்லலாம். என்னன்னா, தலைவனுடைய முகத்தை பார்க்கணும், ஒரு ஆதர்ச புருஷனுடைய ஒரு முகத்தை நம்ம சந்திச்சிட்டோன்ற அது உள்ளார்ந்த உணர்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படியே பொங்கி வடியும் அவன் முகத்துல. இது ஒண்ணுதான் நோக்கமா இருக்கும். இந்த நோக்கம் என்பது அங்கே திரண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கும் இருக்கும், ஒரே சமயத்துல இருக்கும். அப்ப எல்லாருமே அவனை கிட்ட நெருங்கி பார்த்துடணும் அப்படின்ட்டு நகர ஆரம்பிப்பாங்க. அதை கேட்கறதுன்றதுன்னா அவன் தூரத்துல நின்று கூட கேட்பான். செய்திகளை பேசுவதை கேட்பது என்பது வேறு. அதுக்கு வந்து இவ்வளவு பெரிய அழுத்தம் அவன் கொடுக்க மாட்டான். ஆனால் பார்க்கணும், முகத்தை பார்க்கணுன்றா அப்படின்ற சிந்தனை வரும்பொழுது ரொம்ப முயற்சி எடுத்து முண்டி அடித்து கிட்ட நெருங்கி செல்ல முயல்வான். இங்கதான் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, இப்ப வழக்கு நடந்துட்டு இருக்குது. அது வந்து அரசுக்கும் அரசினுடைய தரப்புல இருந்து இவங்க வந்து இந்த தவெக கட்சியினர் வந்து தன்னுடைய நான் உங்களுக்கு கொடுத்த அந்த திட்டங்களை வந்து அந்த நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணல, அதில் மீறி நடந்ததனுடைய விளைவா இதுன்ட்டு அவங்க வாதாடுறாங்க. இவங்க வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணல, போதுமான போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்கல, இப்படி பல்வேறு நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, குறுகலான இடத்த கொடுத்தாங்க இப்படின்னு ஒரு எதிர் விமர்சனங்களை வச்சுக்கிட்டு ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இதுல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினுடைய உறுப்பினர்களையும் சேர்க்கணும். நான் சொல்ல வர்றது மிக முக்கியமான ஒரு விஷயம் அது. ஏன்னா இந்த சிவிக் சென்ஸ், இது சமூக அறிவு என்பது இந்த மக்களுக்கு ஏன் இல்லாம போனது என்ற கேள்வியை பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரில் ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணை இழந்திருக்கலாம், ஒரு ஆணை இழந்திருக்கலாம், குழந்தையை இழந்திருக்கலாம். உங்களை எது இந்த மாதிரி உணர்ச்சி வயப்பட்டு இத்தகைய நிகழ்ச்சிக்கு போய் இவ்வளவு பெரிய இழப்பை ஏன் நீங்கள் சந்தித்தீர்கள், என்ன காரணம், எது உங்களை இப்படி தூண்டியது, ஏன் நீங்க சிந்திக்கல, இந்த கேள்வியை பொதுமக்களை நோக்கியும் வைக்கணும். இப்படி வைக்கக்கூடிய ஒரு விஷயம் நீதிமன்றம் இதுல கவனத்துல எடுத்துக்கிட்டு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்து ஒப்பீனியன் கேளுங்க. இங்கே இவ்வளவு ரஷ் இருக்குதுன்னு தெரியுது, இந்த குழந்தைய தூக்கிட்டு நீ போறதுக்கு ஒரு பொறுப்புள்ள கணவனா நீ எப்படி அலோவ் பண்ணன்னு அந்த கேள்வியை கேளுங்க. அவன் என்ன பதில் சொல்லி, இது வந்து சமுதாயத்தை மாற்றும், சமூகத்தினுடைய மக்கள் மனதில ஒரு சிந்தனை மாற்றத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சமூகத்தை நோக்கியும் சில கேள்விகளை வைக்கணும். People choose their government what they டிசர்வ்னு சொல்லுவாங்க. இந்த மக்களுக்கு தகுதியா உள்ள ஒரு இவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது, இவர் இப்படிப்பட்ட ஆட்சியை தான் இவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கு இல்லைங்களா? அது ரொம்ப மிக முக்கியமான கருத்தாவே நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அந்த கேள்வியை நம்ம வச்சு இதுல 41 குடும்பத்தினுடைய உறுப்பினர்களை மிக முக்கியமான நெருக்கமான உறவினர்களை சேர்த்து இந்த ஏன் இந்த சமூக பொறுப்பு இல்லாம நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்ற கேள்வியை அந்த மக்களை நோக்கியும் வைக்க வேண்டும் நீதிமன்றம் என்றது என்னுடைய ஒரு முக்கியமான வேண்டுகோளா நான் வைக்கிறேன். அவங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, ஆனால் அவங்களுக்கு ஒரு புரிதலை, ஒரு அரசியல் தெளிவை, ஒரு சமூக சிந்தனையை, சமூக அக்கறையை உருவாக்கணுன்ற நோக்கில் அவர்களையும் வந்து இந்த விவாதங்கள்ல சேர்க்கணுன்றது என்னுடைய விருப்பம். அதுக்கான மேடை, கண்காணிப்பு கோபுர மேடைகளை காவல்துறை வைத்து இது கண்காணிப்பது நல்லது. எங்க அதிகமா இருக்குதோ அங்க சிவியரான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அங்க போலீஸ் போர்ஸை நிறுத்தி அந்த கூட்டத்தை கலைப்பதற்கான ஆரம்பத்திலே அதெல்லாம் செஞ்சிடலாம். ஒரு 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 பெரிய திரள் வந்த பிற்பாடு செய்வது என்பது சாத்தியமற்றது.
இப்போ ஆம்புலன்ஸ் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதாவது ஆம்புலன்ஸை விட்டு கூட்டத்தை கலைக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்படி பிரச்சனையாக இருக்கும்பொழுது அந்தந்த கட்சிகளே ஆம்புலன்ஸை நிறுத்தி கொள்ளலாம் பல்வேறு இடங்களில்.
இப்படி செய்யலாம். அப்படி இல்லைன்னா அது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த மக்களுக்கான விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சியை தாராளமாக நடத்தலாம். நாங்கெல்லாம் பார்த்துருக்குறோம், எம்ஜிஆர் அவர்கள், கலைஞர் அவர்கள்லாம் அந்த காலங்களில் அவங்கெல்லாம் போகும்பொழுது உங்க ஒரே விஷயம், அவங்க முகத்தை பார்க்கறதுக்கு தானே ரசிகர்கள் ஆவலா இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஓப்பன் ஜீப்ல கர்ம வீரர் காமராஜர்ல இருந்து நான் பார்த்துருக்கிறேன். ஓப்பன் ஜீப்ல அதை நின்று கை கூப்பி வணங்கி நிறைய டைம் முகத்தை காட்டின மாதிரியே ஸ்லோவா போவாங்க. அதுலயே போதும், அவன் 2 செகண்ட் பார்த்துருவான், பார்த்துட்டு சந்தோஷம் அடைவான். ரோடு தெரு முழுக்க, அந்த ரோடு சாலை முழுக்க மக்கள், எம்ஜிஆர்லாம் போகும்பொழுது அவ்வளோ கும்பல் ரோடு முழுக்க நிற்கும், ரெண்டு புறமும் நிற்கும். இவர் கையை காட்டின்னு அந்த கான்வாய் போவோம், அந்த ஏஞ்சி நின்று கை காட்டிட்டு போவார். இப்போ பாதுகாப்பு காரணங்களுக்காக இப்போ மூடப்பட்ட கார்ல வராங்க. அப்படி அந்த சூழல்கள் மறைஞ்சு போச்சு. ஆனா இதை தவிர்த்திடலாம். இது மாதிரிலாம் வந்து பொது மக்கள் ஒரு இடத்துல திரளாக கூடுவதை தவிர்ப்பதற்கு ஒரு கூட்டத்தை போட்டு அந்த இடத்துல நீங்க கூட்டம் நடத்தி அங்க உங்க முகத்தை காட்டுங்க, அங்கங்க டிவி வச்சு அங்க காட்டுங்க அப்படின்றதான் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷனா வழங்கலாம். இதை அனைவருக்குமே இதை நம்ம ஒருத்தர் ஆரம்பிச்சு அவருக்கு பர்மிஷன் கொடுக்கும்போது அப்புறம் எனக்கும் கொடுங்க அப்படின்ற போக்கில் போயிட்டே இருக்குது. இது மாதிரிலாம் செய்வதன் மூலம் அடுத்தது இத்தகைய மேலாண்மை, இந்த பேரிடர் மேலாண்மை, இந்த மனித பேரிடர் மேலாண்மை பயிற்சி நம்ம மற்றதுக்கெல்லாம் கொடுக்குறோம். தீயணைப்பு விஷயங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு ஒரு பூகம்பம், ஒரு நெருக்கம் எப்படி வெளியேறுறது, இது தொடர்பாலாம் நம்ம நடத்துகிறோம். இங்கெல்லாம் எல்லாமே ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னன்னா நிதானம், நம்ம சொன்ன பொறுமையும் கவனமும் தேவை, எச்சரிக்கை உணர்வு நமக்கு தேவைன்ட்டு அது மாதிரி நம்ம செய்யலாம். அது போல இந்த மாதிரி இந்த கூட்ட நெருக்கடியிலேருந்து நம்ம எப்படி தப்பிப்பது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நம்ம கையில இருக்கிற செல்போன் தான். இப்போ எல்லாமே செல்போனால தன்னுடைய தலைவன் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும், இருந்த இடத்துல இருந்து எடுத்துக்கணும். அப்ப இந்த அவேர்னஸ் போயிடும். அவ்வளோ ரஷ் இருக்குது. ஒரு செல்போன் தவறி கீழே ஊந்துச்சுன்னு சொன்னாலும் அதை எடுக்கிறதுக்கு நீங்க கூஞ்சினா அவ்வளவுதான், அடுத்த செகண்ட் உள்ள பொதை மணல்ல போன மாதிரி ஆயிடும். நீ நிமிரவே முடியாது. அவ்வளோ டைட்டான சுச்சுவேஷன் இருக்கும். அழுத்தங்கள் வரும், அழுத்தத்துல இருந்து நீங்க கீழே இருந்து மேல நிமிரவே முடியாது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ரிஸ்க் இதெல்லாம். இப்ப இந்த ரிஸ்கெல்லாம் நம்ம உணர்ந்து தவிர்ப்பதற்கான பயிற்சி காலங்க நம்ம பள்ளி கல்லூரிகளில் வந்து இந்த நெரிசல் மேலாண்மையை எப்படி தவிர்க்கலாம் என்பது தொடர்பாக நம்ம வகுப்புகள் எடுக்கலாம். அதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு போறோம்னா முதல்ல அந்த நிலையை, அந்த அந்த சுற்றுச்சூழல் நிலையை நம்ம அவேர்னஸ் கொண்டு வந்துடணும். இது எங்கெங்க என்னென்ன வழிகள் இருக்கு, தப்பிக்கிறதுக்கு எப்படி இருக்கு, நெருக்கடிகள் சூழும் பொழுது நம்ம எப்படி தப்பிக்கணும், எந்த சைடு ஓடணும், இதெல்லாம் நம்ம குறிச்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம ரெண்டு பேரா வரோம், ஒருத்தர் அந்த பக்கம் போயிட்டார் இந்த பக்கம் போயிட்டாருன்னா நம்ம எங்க இருக்கிறோன்றதுக்கான ஒரு ஐடென்டிட்டி நம்ம ஏற்கனவே பேசிக்கணும். நான் இங்க இப்போ பிரிஞ்சாலும் நான் இந்த இடத்துக்கு வந்து நின்னுடுறேன், அப்புறம் நீங்க பிரிஞ்சாலும் இந்த இடத்துக்கு வந்து நில்லுங்க, நம்ம மீண்டும் இணைஞ்சிக்கலாம், சந்திச்சுக்கலாம் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு ஓரளவுக்கு அறிவு தெளிஞ்ச குழந்தைங்களை கூட்டிட்டு போறீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துரு, நீ காண போனாலும் நீ இந்த இடத்துல வந்து நில்லு, நான் உன்னை பாத்துக்கிறேன், இல்லைன்னா ஒரு போலீஸ்கார்ட்ட போய் நின்று என் நம்பரை சொல்லி என்னை கான்டாக்ட் பண்ண அப்படின்லாம் சொல்லி வைக்கலாம். இப்படிலாம் நம்ம சில மாற்று ஏற்பாடுகளை நம்ம செய்து தப்பிக்கலாம் என்பதை பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கல்வியோடு அதை சேர்த்து ஒரு ஒரு பயிலரங்கு நடத்தலாம். இதன் மூலம் நம்ம நிச்சயமாக இந்த மேலாண்மையை கொண்டு வருவதன் மூலம் இத்தகைய நினைத்து பார்க்க முடியாத துயர நிகழ்வுகளிலிருந்து நம் மக்களை காப்பாற்ற முடியும் என்று நாம் உணர்கிறோம். யார் சிறந்த தலைவராக வர முடியும்னா ரொம்ப மிக முக்கியமான ஒரு பகுதி. நம்ம தலைவனை சரியா தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னா கவனமா பார்க்கணும். அவளுக்கு எத்தகைய சமூக அக்கறை இருக்கிறது, மக்கள் மீதான அன்பும் அக்கறையும் எந்த அளவிற்கு இருக்கிறது. He who has no concern for others is a well-fed pig அப்படின்னு சாக்ரட்டிஸ். மிக பெரும் நெருக்கடி இருக்குது, ஒரு ஆபத்தான சூழ்நிலையை நோக்கி மக்கள் நகர்கிறார்கள் என்றப்போ தன்னுடைய பேராவல், பேராசை, அரசியல் லாபம் என்பதெல்லாம் விட அங்க ரொம்ப முக்கியமானது அந்த மக்களுடைய பாதுகாப்பு, அந்த மக்களுடைய உயிர் என்பது கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கணும். அவதான் சிறந்த தலைவனா இருந்திருக்க முடியும். இப்படி இந்த அடிப்படை விஷயங்கள்லேயே ஒரு தலைவர்கள் எக்ஸ்போஸ் ஆகிடுறாங்க. அப்ப மக்களை பத்தி சிந்திக்கலன்றதை நம்ம தெளிவா பார்க்க முடியுது. நீங்கெல்லாம் இவ்வளவு திரளா இருக்கிறதுனால நாம உங்களை சந்திக்க விரும்பலன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கலாமா, அவர் எங்கேயோ போயிருப்பாரு. ஆனா அதை மீறி ஒரு எதிர்க்கு, அதாவது தன்னுடைய கட்ஸை காட்டணும் இப்படின்ற தன்முனைப்போட செயல்படும் பொழுது அது மிக கொடுமையான ஒரு சூழலுக்கு கொண்டு போயிட்டு மிக பெரும் எதிர் விளைவுகளை, விமர்சனங்களை அந்த கட்சிக்கு கொடுத்துடுது இல்லையா? இதெல்லாம் தான் வருங்காலங்கள்ல தலைவர்கள் நிச்சயமா யோசிக்கணும். இது போன்ற ஆபத்தான விஷயங்கள்ல மக்களை பகடக்காய்களாக பயன்படுத்தக்கூடாது. அது எல்லா தலைவர்களுக்கும் இது பொருந்தாது. உங்களுக்கு வெள்ளைக்காரர்களை பத்தி சில விஷயங்கள் நம்ம அவங்ககிட்ட சில பழமொழிகளே அவங்கள யாருன்றதை அடையாளப்படுத்தும். அதுல ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அதுல "An Englishman makes a queue even if he stands alone" அப்படின்றான். ஒரு ஆங்கிலேயன் தனியாக நின்றாலும் கூட ஒரு கியூவை, ஒரு நேர்வரிசையை உருவாக்குகிறான் அப்படின்னு சொல்றான். பட் நீங்க பாருங்க, எந்த இடத்துல போயிட்டு ஒரு இலவசம்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அல்லது நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல கவுண்டர்ல அப்போ ஒரு சினிமா ஓப்பன் ஆச்சுன்னு சொன்னா ஒரு கவுண்டர்ல ஒருத்தன் கையை விட்டு டிக்கெட் வாங்குறதுக்கு அளவு தான் அது சின்னதாக அப்பெல்லாம் சினிமா கவுண்டர் இருக்கும். ஆனா அந்த கவுண்டர் உள்ள அஞ்சு கை ஆறு கைன்னு உள்ள விட்டுட்டு வெளியே எடுக்க முடியாம டிக்கெட்டை கையில பிடிச்சிக்கிட்டு கை நசுங்கி வெளியில வருவானுங்க. இப்போ இதுதான் சிவிக் சென்ஸ். இந்த சென்ஸ்னு ஒரு 2-3 நிமிடங்கள் தான், பக்கத்து பக்கத்துல தான் இருக்கிறான். இவன் போனா அவன் கடைக்கு போகுது, அடுத்து வாங்கிக்கலாம். அப்படி ஒரு சமூக சிந்தனையோ அல்லது நாலேஜ், அந்த அறிவோ இல்லாம செயற்படக்கூடிய அந்த உணர்ச்சி வயப்பட்டு செயற்படக்கூடிய மக்களா நம்ம ஏன் இருக்கணும்ன்ற கேள்வி ரொம்ப முக்கியமானது. நல்லா தெரியும், கியூரியாசிட்டி ஆஃப் அண்ட் கில்ஸ் அப்படின்னுவான். நமக்கு எங்க வந்து ஆர்வம் இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு சிங்கம் இருக்குது, தூரத்துல இருந்து பார்த்தா நம்ம பாதுகாப்பான வண்டியில இருந்து அதை பார்க்கலாம். பட் அது கிட்டக்க தான் போய் பார்ப்பேன். ஒரு யானை நிக்குது, அதுல எதை கீழே இறங்கி போய் யானை கூட்ட நின்று அதை நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும். இதெல்லாம் கியூரியாசிட்டி தான். நம்ம அதீத ஆர்வம் இருக்கு இல்லைங்களா, இது நம்மளை கொன்று விடும். இத்தகைய அதீத ஆர்வம் நம்மளை கொல்லும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இதை நம்ம சொல்லலாம். முக்கியமானது என்னன்னா, தனக்காக தன்னை வளர்த்தவர்கள், தனக்காக உதவி செய்தவர்கள், தன்னை ஒரு ஆளாக்கி அழகு பார்த்தவர்கள், இப்படி உதவிகரமான மனிதர்கள் நம்மளை சுற்றி நண்பர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் போயிட்டு அவங்க குற்றுயிரும் கொலை உயிருமா கிடந்தாங்க கூட போய் பார்க்க மாட்டாங்க. இல்லை உடம்பு சரியில்லைன்னா கூட போய் பார்க்க மாட்டாங்க. அதற்கான பெரிய முயற்சியை எடுப்பதில்லை நம்முடைய மக்கள். ஒரு சிறந்த ஆக்டரா, ஒரு அட்ராக்டிவ் ஆக்டரா ஒருத்தர் இருக்கிறாரு, சினிமால நாலு பேருக்கு நல்லது செய்யறாரு, நல்லது பேசுறாரு, கொள்றாருன்னா அந்த கரிஷ்மா இருக்கு இல்லைங்களா, அது பயங்கரமா இவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவரை போய் பார்த்தே தீரணும் அப்படின்ற ஒரு நோக்கில் செய்யப்படக்கூடிய உணர்ச்சி வயப்பட்ட மக்களாக நம்முடைய தமிழ் மக்கள் இருக்கிறது. இன்றைக்கும் அது வந்து இந்த நிகழ்வின் மூலம் நம்ம நிரூபணமாகி இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம்.